அனைவருக்கும் வணக்கம். இது அம்மம்மா கிச்சன். இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு, அதாவது காராமணின்னு சொல்லுவாங்க, அந்த காராமணி தோசை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு ஊற வச்சுக்கிறோம். கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு போடுறோம். கால் டம்ளர் அரிசி போடுறோம். மூணையும் போட்டு ஊற வைக்கிறோம். நல்லா ஊறின பிறகு அரைச்சி தோசை சுடணும். புளிச்ச பிறகு இப்போ ஊற வைக்கிறோம். நல்லா ஊறணும். இதை நல்லா 4-5 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். நல்லா ஊறணும். ஊறின பிறகு அரைச்சிக்கலாம். வரமிளகா, ஜீரகம், உப்பு, பெருங்காயம் அவ்வளோதான் போட போகிறோம். இப்போ வேறு எதுவும் கிடையாது. உப்பு வேணும்னா கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா புளிக்கணும். அரைச்ச மாவு நல்லா புளிக்கணும். எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நல்லா புளிக்கணும். புளிச்ச பிறகு நைட்டாகும் எப்படியும் புளிக்கிறதுக்கு. புளிச்ச பிறகு வேணுங்கும் போது கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றி நல்லா தோசை பதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அது நைட் புளிச்ச பிறகு தோசை ஊற்றும் போது காட்டுறேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருச்சு. இந்த மாவெல்லாம் மில்லட் தோசையெல்லாம் எப்போவுமே மாவு புளிச்சு தான் இருக்கணும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. வேணும்னா தண்ணி வேணுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ சாஃப்டாக நான் இதாக அரைச்சிருக்கேன், நைஸாக அரைச்சிருக்கேன். எங்களுக்கு சாஃப்டாக வேணுங்கிறதுக்காக. உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் கொர கொரான்னு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டியது இல்லை. இப்போ தோசை சுடலாம். கல் காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றுறோம். தோசை பாருங்கள், இப்போ கல்லில் ஒட்டாமல் நல்லா வரும். எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. நல்லா வாசமாக இருக்குது. தோசை மாவு வேக வேக நல்லா வாசமும் வரும்.
தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு ரெண்டு சைடும். அவ்வளோதான் ரெடி. இனி நம்ம சாப்பிடலாம். இப்போ இதுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் வணக்கிட்டு சட்னி அரைச்சிருக்கேன். இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். வேணும்னா தாளிச்சுக்கலாம், இல்லைன்னா தாளிக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே வணக்குனது தான். இது ரெண்டும் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது, செமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு காம்பினேஷனும் இது ரெண்டுத்துக்கும் நல்லா இருக்குது, நல்லா செட் ஆகிருக்கு. நல்லா தோசை வாசமாகவும் இருக்குது, கிறிஸ்பாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.